ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இது உங்கள் Electrical Tricks Tamil channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, என்னத்தான் பார்க்க போகிறீங்க, அதாவது எங்களை தான் பார்க்க போகிறீங்க. நாங்கள் இன்றைக்கி வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Palani Murugan கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இந்த கோயிலில் வந்து என்ன விசேஷம் அப்படின்னா, இன்றைக்கி நாங்கள் face reveal பண்ணுறோம்.
ஒரு விசேஷம் இல்லைங்க.
அதுதான் விசேஷம், வேறு ஒரு விசேஷம் இல்லை. ஆக்சுவலாக டெய்லி விசேஷம் தான் பழனி கோயிலில். நாங்கள் எதுக்காக வந்தோம் அப்படின்னா, ஒரு ஃபேமிலியாக வந்தோம். நிறைய பேர் வந்து வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் காமிங்க ஃபேஸ் காமிங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து நாங்கள் ஃபேஸ் எதுக்கு காமிக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு முடிவில் இருந்தோம். சரி சும்மா காமிக்கலாமே, என்னதான் ஆக போகுதுன்னு காமிக்கலாமே அப்படின்னு சொல்லி,
அது ஒரு நல்ல இடமா இருக்கட்டும், முப்பாட்டன் வீடா இருக்கட்டும்.
அது ஒரு நல்ல இடமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் மார்னிங் ஒரு 7:30 அந்த மாதிரி வந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 3 o'clock மேலே ஆயிடுச்சு. ஆக்சுவலாக இப்போ வந்து என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா, மேலே வந்து ஃபோன் கொண்டு போக விடலை. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே அந்த ஃபோன் வந்து வச்சுட்டு போகிற இடத்துக்கு முன்னாடி தான் நாங்கள் உட்காந்துருக்கிறோம்.
அங்கே வந்து ஃபோன்.
நாங்கள் வேறு எந்த கேமரா ப்ராப்பர்ட்டி எதுவுமே இல்லை, ஃபோன்லேயே தான் ஷூட் பண்ணுவோம். எடிட்டிங்கு டப்பிங்கு எல்லாமே வந்து ஃபோனில் தான். அதனால் ஃபோன் கொண்டு போக வந்து விடலை. அதனால் ஃபோன் உள்ளே கொண்டு போகலை. மேலே போய் சாமி கும்பிட்டுட்டு இப்போ கீழே வந்து உட்காந்து உங்களுக்கு வந்து நான் சரி face reveal பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இப்போ இந்த வீடியோ எடுக்கிறோம். இந்த வீடியோ மூலிமா வந்து என்ன சொல்கிறவர்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் சேனல் வந்து கிட்டத்தட்ட 14,000 சப்ஸ்கிரைபருக்கு மேலே கடந்து போயிடுச்சு. அந்த 14,000 சப்ஸ்கிரைபருக்கும் நன்றி, வணக்கம்.
ரொம்ப thanks.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்குற கொஸ்டின்ஸ் வந்து எல்லாமே வந்து எனக்கு பெருசாக ரீச் ஆகிற கொஞ்சம் டைம் எடுக்குது. நானும் வந்து ஒர்க் இருக்கிறங்காட்டி கொஞ்சம் ரீப்ளே பண்ணுறதுக்கு அது வந்து டைம் ஆகுது. ஆனால் கன்ஃபார்மாக எல்லாத்துக்கும் ரீப்ளே பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். நீங்கள் என்ன டவுட்டாக இருந்தாலும் கண்டிப்பாக கேட்கலாம். உங்களுக்கு தமிழ் மொழியில் டைப் பண்ணி கேட்கலாம், இங்கிலீஷில் டைப் பண்ணி கேட்கலாம்.
ஹிந்தி, தெலுங்கு, கன்னடா, கொரியன்லையும் கூட கேட்கலாம், எல்லாத்துலையும் கேட்கலாம்.
மற்ற நிறைய பேர் கமெண்ட்ஸ் வருது, கொரியன் எல்லாத்துலேயும் கேட்கலாம். நாங்கள் சொல்ல மாட்டோம், எங்களுக்கு தெரியாது.
எங்களுக்கு ஆமாம், எங்களுக்கு தெரியாது, பட் நீங்கள் கேட்கலாம்,
ஆமாம், கேட்கலாம். நாங்கள் அதை ஏதோ ஒன்று டிரான்ஸ்லேட் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணி உங்களுக்காக நான் சொல்லிடுவோம்.
தவறில்லை.
ஓகே, face reveal மட்டும்தான் இந்த வீடியோ அப்படின்னு பண்ணிவிட்டு வேறு என்ன ஒன்றும் இல்லை, சொல்கிறக்கு ஒன்றும் இல்லை.
பண்ணியிருக்கோம். அடுத்தடுத்து நிறைய பிளாக்ஸ் பண்ணலான்னு இருக்கிறோம்.
பழனியில் வேணால் உங்களுக்கு பஞ்சாமிர்தம்,
பஞ்சாமிர்தம்
இந்த பழனி பஞ்சாமிர்தம் பார்த்தீங்கன்னா அருள்மிகு Dhandayuthapani Swamy திருக்கோயில் பழனி, இந்த பஞ்சாமிர்தம் வந்து இருக்குது.
இங்கே
இது எங்களால் வாங்கிட்டு வர முடிஞ்சுது. வேறு எதுவும் இங்கே வாங்குற அளவுக்கு எங்ககிட்ட பைசா இல்லை நாங்கள்.
ஆனா அவங்கள இறங்குறதுக்கு இவ்வளவு.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் நன்றி. இன்னும் எங்களை மேலே மேலே சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து இந்த Palani Murugan கோயிலுக்கு வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் அல்லாத உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறோம். நிச்சயமாக எல்லோரும் நல்ல கல்வி, செல்வம், அதாவது பொருளாதாரம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஒன்று வந்து ஹெல்த்து, உடம்பை பார்த்துக்குங்க.
பொருளாதாரம், இன்பம் இதான் ரொம்ப முக்கியம்.
இதுதான் ரொம்ப முக்கியம். அது கேட்டு வேண்டி விரும்பி கேட்டு எல்லாத்துக்கும் thanks சொல்கிறோம். ஓகே, நன்றி.
வணக்கம்.